அதுவும் ஜீரா ரைஸ் வேறு போட்டிருக்கிறதுக்கு நல்லா வாசனையாக இருக்குது.
நம்ம இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்
ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக நம்மளுக்கு ப்ரீ மிக்ஸ் பொங்கல் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஸ்டன்ட் பொங்கல் மிக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
Hello friends, welcome to Sneha's Cooking Diary. நம்ம பொங்கல் ப்ரீமிக்ஸ் செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் ஒன் கேஜி அளவு ஜீரா ரைஸ் எடுத்துருக்கேன்.
ஒன்
கேஜி ஜீரா ரைஸ்க்கு ஹாஃப் கேஜி அளவு மூங் தால் ஆட் பண்ணிக்கலாம். நான் கடையிலேயே மெஷர் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். One K G jeera rice, half K G moong dal வாங்கிட்டு வந்துட்டேன். இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நீங்கள் கப்
கப்பில் போடுறது இருந்தால் கொஞ்சமான குவான்டிட்டி செய்கிறது இருந்தால் ஒன் கப் மூங் தாலுக்கு டூ கப் ரைஸ் போட்டுங்க. எந்த ரைஸ்னால் போடுங்க, எந்த ரா ரைஸ்னால் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் ஜீரா ரைஸில் போடுறேன், பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கணும்னு. ப்ரோக்கன் ரைஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒன் கேஜி ரைஸ்க்கு ஹாஃப் கேஜி மூங் தால். இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஊற வைக்காதீங்க, ஜஸ்ட் வாஷ் பண்ணி தண்ணியை ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கிங்க, ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கிங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த அரிசி பருப்பு நம்ம ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஊற வைக்க வேண்டாம், நம்ம இமீடியட்டாக ட்ரெயின் பண்ணிக்கலாம். இந்த அரிசி பருப்பு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போடுங்க. தண்ணி நல்லா ட்ரெயின் ஆகணும். ட்ரெயின் ஆன பிறகு ஒரு டேபிள் மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டுட்டு காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டேபிள் மேலே ஒரு கிளாத் போட்டுட்டு காட்டன் கிளாத்து இது மேலே நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். நல்லா ட்ரை ஆகட்டும். பொங்கல் ப்ரீமிக்ஸ்க்கு அரிசி பருப்பு காய வச்சோம் பாருங்கள், ஆல்மோஸ்ட் காஞ்சிச்சு. இப்படி கையில் ஒட்டக்கூடாது. அப்போது நல்லா காஞ்சிச்சுன்னு கொஞ்சம் ஈரமாக தான் தெரியும், ஆனால் கையில் ஒட்டக்கூடாது. இன்பிட்வீனில் இப்படி பண்ணி பண்ணி விடுங்க, அப்போ தான் சீக்கிரமாக காயும். எனக்கு ஒரு ஒன் ஹவர் ஆச்சு இது காயறதுக்கு. நல்லா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நான் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் நம்ம காய் போட்டுட்டு நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணி பண்ணி விடணும். அப்போ தான் சீக்கிரமாக காயும். நல்லா ஒன் ஹவர் ஆச்சு காயறதுக்கு. இது வீட்டுக்குள்ளவே ஃபேன் போட்டுட்டு இந்த மாதிரி காய வச்சுருங்க ஒரு டேபிள் மேலே. நம்ம பொங்கல் ப்ரீமிக்ஸ் செய்கிறதுக்கு அரிசி பருப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இது துணியில் கூட ஒட்டல, நல்லா காஞ்சிடுச்சு.
ஆனால் சில்லுன்னு இருக்குது, நல்லா ஜில்லுன்னு இருக்குது. கையில் ஒட்டல, துணிலேயே rice one K G, half K G பருப்பு.
ரைஸில்
ஸோ டோட்டலாக ஒன் அண்ட் ஹாஃப் கேஜி பருப்புக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்ய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வாங்க வீடியோ.
பொங்கல் ப்ரீமிக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய் பார்த்துக்கலாம். நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன், வாங்க செஞ்சுக்கலாம். ஒன் அண்ட் ஹாஃப் கேஜி அளவு நான் எடுத்திருக்கேன். டோட்டலாக one K G rice, half K G பருப்பு. அதுக்கு நம்ம இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு ஹண்ட்ரட் கிராம் அளவு இஞ்சி இருக்கும். இது ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். ஜிஞ்சர் பவுடர் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பச்சை இஞ்சி தான் போட்டிருக்கேன். ஃப்ரை பண்ணிக்கலாம், ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எதுக்காக ஃபஸ்ட்டு இஞ்சி போட்டேன்னா, இஞ்சி வந்து நான் பச்சை இஞ்சி தான் நல்லா சாப் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் ஜிஞ்சர் பவுடர் இருந்தால் ஜிஞ்சர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு நல்லா நம்ம கண்டெய்னர் ஹீட் ஆகிருக்கிறதுனால நம்ம ஜிஞ்சர் போட்டோம்னா எல்லாம் ஃப்ரை ஆகி வர்றதுக்குள்ளே இது நல்லா ஃப்ரை ஆகிடும். இல்லை அந்த ஈரப்பதெல்லாம் அப்படியே இருக்கும் லாஸ்ட்டாக போட்டோம்னா. அதனால தான் நான் ஃபஸ்ட்டே அந்த ஈரப்பதெல்லாம் போகட்டும்னு இஞ்சி ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். ஓகே, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதெல்லாம் நம்ம ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணிக்கணும். கேஷ்யூ நட் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கூட கொஞ்சம் கேஷ்யூ நட் போட்டுக்கலாம். ஓகே, ஒன் டேபிள் ஸ்பூன் அளவு பெப்பர் போட்டுக்கலாம். இதே மாதிரி ஒன் டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் தான் வந்துச்சு, இன்னும் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். One tablespoon pepper, one tablespoon சீரகம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மிளகு, சீரகம், இஞ்சி, கேஷ்யூ நட்டு. ஓகே, இப்போ சீரகமெல்லாம் பாப் ஆகிற சவுண்ட் வருது. இந்த ஸ்டேஜில் கறி லீவ்ஸ் போட்டுக்கலாம். கறி லீவ்ஸ் நல்லா வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அதுக்கு தான் ஃபஸ்ட்டே நான் இஞ்சி போட்டுட்டேன். இதெல்லாம் ஃப்ரை ஆகி வரத்துக்குள்ளே நம்மளுக்கு இஞ்சி நல்லா ஃப்ரை ஆகிடும். இஞ்சி பாருங்கள் ஃப்ரை ஆகிடுச்சு. கறிவேப்பிலையும் நம்மளுக்கு நல்லா ஈரப்பதம் போய் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதெல்லாம் ஃப்ரை ஆகிட்ட பிறகு நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒன் ஸ்பூன் அளவு பெருங்காயம் போடுறேன். பெருங்காயமும் இது கூட சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்ல ஸ்மெல்லு வருது. இப்போவே பொங்கல் செஞ்சு சாப்பிடணும் போல் வாசனை வருது. எல்லாமே நமக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கூல் ஆகட்டும். அடுத்து நம்ம வாஷ் பண்ணி காய வச்சு அரிசி பருப்பு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வு. இப்போ இது ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃப்ரை பண்ணாதீங்க, லைட்டாக அது சூடு ஏறினா போதும். அந்த சில்லுன்னு இருக்கிற அந்த ஈரப்பதெல்லாம் போயிடும் சூடு ஏறிச்சுன்னா. அதுக்காக தான் நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ண கடாயிலேயே நம்ம இதெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். நீங்கள் கொஞ்சமாக ஒன் கப் குவான்டிட்டியில் கூட செஞ்சுக்கலாம். இது ஒன் ஒன் ஸ்பூன் மிளகு, சீரகம், ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு நாலு கறி லீவ்ஸ் போட்டு ஒன் ஒன் கப்பில் கூட நீங்கள் செய்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே ஈஸி, ரொம்பவே சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த மாதிரி நீங்கள் செய்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்களே. கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா, எப்போவுமே கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா அது ரொம்ப லைஃப் வரும், கெட்டு போகாது. ஃப்ரை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா அந்த ஈரப்பதெல்லாம் போய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு நம்மளுக்கு. அதுவும் ஜீரா ரைஸ் வேறு போட்டிருக்கிறதுக்கு நல்லா வாசனையாக இருக்குது. ஓகே, பரிசி பருப்பு ஃப்ரை ஆகிட்டுதோ நம்ம இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மிக்சர் தேவைக்கிற அளவு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு பொங்கல் செய்யும் போது உப்பு பத்தலைன்னா அப்போ கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது, அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா கூல் ஆனதும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக நம்மளுக்கு ப்ரீ மிக்ஸ் பொங்கல் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதிலிருந்து எடுத்து நம்ம எப்படி பொங்கல் செய்யறது பார்த்துக்கலாம் வாங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும், நல்லா ஆறட்டும், அப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ண பொங்கல் ப்ரீ மிக்ஸ்லேருந்து பொங்கல் எப்படி சேர்த்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு இந்த பொங்கல் ப்ரீமிக்ஸ் போடுறேன்னு சொன்னால் தண்ணி வந்து இதே கப்பில் த்ரீ அண்ட் ஒரு கப் அளவு பருப்பு எடுத்துக்கிறோம். நான் குக்கர் வச்சுருக்கேன். இந்த எடுத்துருக்கிற அந்த பருப்பு குக்கரில் போட்டுக்கலாம். பொங்கல் செஞ்சுக்கலாம். இதே கப்பில் த்ரீ கப் அளவு தண்ணி. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது. நம்ம பொங்கல் ப்ரீமிக்ஸ் செஞ்சுக்கணும்னா வெறும் அந்த ப்ரீமிக்ஸ் எடுத்து எவ்வளோ தேவையான அளவு குவான்டிட்டி போட்டுக்கணும். எந்த கப்பில் நம்ம ப்ரீமிக்ஸ் எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி மெஷர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹாட் வாட்டர் கூட ஹாட் வாட்டர் கூட ஊற்றி குக் பண்ணலாம், இன்னமும் குயிக் ஆகிடும் உங்களுக்கு மார்னிங் டைமில். பாருங்க, நான் த்ரீ கப் ஊற்றுறேன். நல்லா ஸ்மெல் வருது. ஓ, டெம்டிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் த்ரீ அண்ட் ஹாஃப் கப் ஊற்றுறேன் பாருங்கள்.
அவ்வளோதான், குக் ஆகட்டும். Pongal premix one cup, three and half cup அளவு தண்ணி ஊற்றிட்டோம். குக்கர் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஸ்டீம் வந்ததும் வெயிட் போட்டு டென் மினிட்ஸ் டைமர் வச்சேன் நான். டைமர் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு டென் மினிட்ஸ் விட்டேன். ஸ்டீம் இருக்குது பாருங்கள், இந்த ஸ்டீமெல்லாம் ரிலீஸ் பண்ணிடலாம். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா தண்ணி அதிகமாக ஊற்றுனதுனால வெளியெல்லாம் வந்துட்டு ஸ்டவ்வெல்லாம் டர்ட்டி ஆகிடும். அதனால தான் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு டென் மினிட்ஸ் விட்டேன். நம்ம பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணி நம்ம எக்ஸ்ட்ராவே ஊற்றணும், three and half cup. Pongal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், கீ போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளும் போட்டுங்க. பாருங்க, த்ரீ அண்ட் ஹாஃப் கப்பு ஊற்றுனேன். இந்த அளவுக்கு இருக்குது கன்சிஸ்டன்சி. நீங்கள் இன்னும் லூஸாக வேணும்னா இன்னும் ஒரு ஹாஃப் கப் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. இப்போ உடனே சாப்பிட்றதுக்கு இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். கீ ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே கீ ஊற்றிட்டோம்னா அது வந்து டேஸ்ட் அவ்வளோ தெரியறதில்ல. இப்போ ஊற்றி சாப்பிடும் போது நம்ம ஊற்றி சாப்பிட்டோம்னா இந்த சூட்டுக்கே இது நல்லா மெல்ட் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக இருக்குது. பொங்கல் ப்ரீமிக்ஸ் இருந்துச்சுன்னா வீட்டில் ஜஸ்ட் தண்ணி ஊற்றி இது குக்கரில் வேக வச்சுட்டு கீ போட்டு கொடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கே கெஸ்ட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எதுவும் இல்லைன்றது பிரச்சனை இல்லை. இதுலேயே எல்லாமே போட்டுருக்கோம் இல்லைங்களா? இஞ்சி, பெருங்காயம், கம கம கமான்னு வாசனை. அது சொன்னால் தெரியாது, நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னா தான் தெரியும். நம்ம போட்டிருக்கிறது ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் ப்ரீமிக்ஸில் சூப்பராக நம்ம பொங்கல் செஞ்சிட்டோம். இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிடுங்க.
தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிடுங்க, வேறு.